கணபதி துணையுடன் சகல தெய்வங்களின் ஆசிர்வாதங்களுடன் அனைவரின் புதுமனை புகுவிழா நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்கள் ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் குறிப்பு தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது விசேஷமானது கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது மிகவும் உத்தமம் கவனத்திற்கு மேற்கு திசையில் வெள்ளி உதயத்தில் இருப்பதால் ஜூலை நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கிழக்கு தலைவாசல் உள்ள புதுவீட்டுக்கு புது கடைக்கு புது அலுவலகத்திற்கு கணபதி ஹோமம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது கணபதி ஹோமம் என்பது வாஸ்து பூஜை பசு பூஜை செய்யாமல் ஹோமம் வளர்த்து செய்வது கிரகப்பிரவேசம் என்பது வாஸ்து பூஜை பசு பூஜை செய்து ஹோமம் வளர்த்து செய்வது இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்யப் போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நல்ல நாள் குறித்தல் திருமணப் பொருத்தம் ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் கிரகப்பிரவேசம் திருமண பத்திரிகை எழுதுவது பூமி பூஜை ருது பூஜை நாமகரணம் லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை குலதெய்வம் பூஜை நவக்கிரக பூஜை சத்யநாராயணர் பூஜை ஆயுஷோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும் ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது ஃபோன் மூலம் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடர் இடத்தில் நட்சத்திர பொருத்தம் எத்தனை உண்டு என்று கேட்பதோடு கட்டம் போட்டு பொருத்தம் பார்க்கச் சொல்லி அந்த குறிப்பையும் எழுதி வாங்குவது உங்கள் கடமை பத்து வித பொருத்தம் இருந்தும் கட்டம் பொருத்தம் இல்லையெனில் வாழ்க்கை நலம் பெறாது ஆனால் வித பொருத்தம் இல்லாமல் கட்டம் பொருத்தம் சிறப்பு பெற்றால் வாழ்க்கை நலம் பெறும் என்னுடைய சேனலில் முதல் வருடம் திதிநாள் பதிவு கொடுக்கப்பட்டு வருகிறது இந்த பதிவு அனைவருக்கும் மிக மிக முக்கியமான பதிவு பஞ்சாங்கம் கடிக்கும் முறைப்படி கணித்து கொடுக்கப்பட்டு வருகிறேன் எனவே என்னுடைய பதிவின்படி சரியான நாளில் பித்திருக்களின் திதிநாளை வழிபட வேண்டுகிறேன் மற்றவர்களுக்கும் இதன் உண்மை விஷயங்களை தெரியப்படுத்தவும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் ஆறாம் தேதி ஜனவரி மாதம் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தேய்பிரை பஞ்சமி திதி உத்திரம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை ஆறு மணி வரை மரணயோகம் உள்ளதால் காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் சுக்கிரஹோரை மகர லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் மிருகசிருஷம் சித்திரை புனர்புசம் விசாகம் ஆயில்யம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் ஜாதக கட்டத்தின் மகத்துவம் மக்களுக்கு கூறாதவர் சிறந்த ஜோதிடர் அல்ல ஜாதக கட்டம் பொருத்தம் பார்க்காமல் நட்சத்திரம் பொருத்தம் மட்டும் பார்ப்பது சிறந்த ஜோதிடர் அல்ல ஜாதக கட்டம் பலன் கூறாமல் பலன் மட்டும் கூறுவதும் சிறந்த ஜோதிடர் அல்ல ஜாதகம் எழுதாமல் நட்சத்திர பொருத்தமும் ராசி பலனும் பார்ப்பதும் கேட்பதும் சிறந்த தாய் தந்தையர் அல்ல பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதி வைப்பதே பெரும் புண்ணியம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தேய் மாதம் ஏழாம் தேதி ஜனவரி மாதம் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை தேய்பிரை சஷ்டி திதி அஸ்தம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் பூஜ்யம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சுக்கிரபுதஹோரை தனுசு லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகுசிிருஷம் சித்திரை திருவாதிரை சுவாதி பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் சரியான பலன் ஜாதக கட்டம் தரும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை ஜாதக கட்ட பொருத்தம் தரும் வீட்டில் தடையில்லா தாமதமில்லா சுப விசேஷங்கள் நடக்க நல்ல வாஸ்து அமைப்பில் தரும் வீட்டில் தெய்வம் குடியமர்ந்து நம்மை காக்க சிறப்பான பூஜை ஹோமங்களில் தரும் புதுவீடு என்றால் பூமி பூஜை வாஸ்து பூஜை பசு பூஜை கிரகப்பிரவேசம் பூஜை கண்டிப்பாக செய்தல் வேண்டும் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் பதினெட்டாம் தேதி ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை த்வித திதி அவிட்டம் நட்சத்திரம் பூஜ்யம் ஜீவன் பூஜ்யம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்மமுகூர்த்தம் வேலை தனுசு லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் சுவாதி சதயம் விசாகம் பூரட்டாதி கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் ராசி பலனை விட ஜாதக கட்டம் பலன் பலம் வாய்ந்தது தசாபக்தி பலனை விட கோச்சார கிரக பலன் பலம் வாய்ந்தது நட்சத்திரம் பொருத்தம் விட ஜாதக கட்டம் பொருத்தம் பலம் வாய்ந்தது நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை சிதயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை தனுசு லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் கிருத்திகை உத்திராடம் மிருகுசிரிஷம் அவிட்டம் புனர்பூசம் விசாகம் போரட்டாதி கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்களம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னத்தில் பிறந்தவர்களில் லட்சாதிபதிகளும் இருக்கிறார்கள் ஏழைகளும் இருக்கிறார்கள் அதேபோல் நான்கு திசை தலைவாசல் அமைப்பில் லட்சாதிபதிகளும் இருக்கிறார்கள் ஏழைகளும் இருக்கிறார்கள் தோஷத்தை கடித்து யோகத்தை அடிவதே ஜோதிடம் அது ஜாதக கட்டம் மூலமே சாத்தியம் நிகழும் மங்களகரமான க்ரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வளர்ப்பிறை பஞ்சமி திதி ரேவதி நட்சத்திரம் நேற்றம் ஒன்று ஜீவன் அறை அமைத்தியோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்மமுகூர்த்தம் வேலை சுக்கிரபுதகோரை தனுசு லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுவினி மூலம் பரணி பூராடம் ரோகிணி திருவோணம் திருவாதிரை சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் ஜாதகப்படி புது வீட்டிற்கு யோகமான திசையில் தலைவாசல் அமைத்து நன்மை பெறுங்கள் ஜாதகப்படி யோகமான கிரக தெய்வத்தையும் தெய்வத்தையும் வழிபட்டு நன்மை பெறுங்கள் ஜாதகப்படி யோகமான எண் மற்றும் நிறம் அறிந்து நன்மை பெறுங்கள் ஜாதகப்படி ஒரு சுபவிசேஷத்திற்கு யோகமான காலம் அறிந்து நன்மை பெறுங்கள் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வளர்ப்பிறை திரையோதசி திதி புனர்பூசம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சிதயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சுக்கிரபத ஹோரை தனுசு லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சதயம் பூசம் உத்திரட்டாதி ஆயில்யம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிபிகேஷனில் பெறுங்கள்